முட்டை கனவுல தெரிஞ்சால் என்ன செய்யணும்? அது என்னங்க முட்டைன்னு சொல்கிறேன்னா, முட்டைங்கிறது ஒரு தீவினைக்கு பயன்படுத்தப்படுற போகிற ஒரு பொருள். அந்த முட்டைங்கிறது கண்ணுக்கு தெரியக்கூடாது. கண்ணுக்கு தெரிகிறது மட்டும் இல்லை, அந்த முட்டையேவும் கீழே விழுந்து உடையிற மாதிரியும் காட்டக்கூடாது. சரிங்க, இதை வந்து இதை சொல்லி யாரையும் குழப்பணும்னு விரும்பலை. ஆனால் இருந்தாலும் இது போன்ற கனவுகள் தெரிஞ்சால் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். முட்டை கண்ணில் தெரியுது அப்படின்னா, அதாவதுங்க என்ன, ஒரு சில விஷயங்கள் கண்ணுக்கே தெரியக்கூடாது. அது என்னென்ன விஷயங்கள் தெரியுங்களா? இந்த முட்டை, இந்த இந்த செய்வினை பொருட்கள்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த அந்த மாவு பொருட்களில் அந்த அந்த உருவமாக செய்கிறது, இது போன்று எலுமிச்சங்கனியில் ஊசி குத்தி வைக்கிறது, ஒரு சில ரத்தம் சார்ந்த ஒரு சில காவு உயிரினங்கள், இதெல்லாம் கனவுல தெரியக்கூடாது. அப்படி அந்த கனவுல தெரிஞ்சிச்சு அப்படின்னா நமக்கு ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு இடத்துல இருந்து ஏதோ ஒரு நமக்கு ஒரு சில கஷ்டங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத நமக்கு காட்டி கொடுக்குது நம்ம சாமி. இப்போ ஏன் கண்ணில் காட்டணும்? ஏதோ ஒன்று உன்னைய நெருங்குதியா பார்த்துக்க, அதுலேருந்து நீ உன்னைய சரி பண்ணிக்க அப்படின்னு நமக்கு எச்சரிக்கை கொடுக்கறது தான் நமக்கு வர்ற கனவு. சரிங்க, அது மாதிரி தெரியுது, தெரிஞ்சிருச்சுன்னு வைங்க, ஒரு முட்டை மட்டும் கனவுல தெரியுது, என்ன பண்ணணும், அதை எப்படி நாம் அதுலேருந்து நம்மளை காத்துக்கிறணும் அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது வெறும் முட்டை மட்டும் தெரியுது இல்லை அப்படின்னா முட்டை கீழே விழுந்து உடையிற மாதிரி தெரியுது, அல்லது அந்த முட்டை மேலே மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த மஞ்சள் குங்குமத்தோடு தெரியுது, இல்லை அப்படின்னா வெறும் வெறும் முட்டை மட்டும் நிறைய முட்டைகள் மட்டும் தெரியுது, இல்லைன்னா ஒரு முட்டை முட்டை கூட கொஞ்சம் காலடி மண், இது போன்ற தலைமுடி, இது போன்ற ஒரு சில விஷயங்கள்லாம் தெரியுது. இப்படியெல்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நாம் நம்மளை அதிலிருந்து எப்படி காத்துக்கிறணுங்கிறதுக்காகத்தான் நான் இந்த பதிவு இன்னைக்கு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். இது தெரியக்கூடாதுங்க. இது தெரிஞ்சால் ஏதோ நமக்கு ஒரு தவறு நடக்குது. என்ன பண்ணணும் அப்படின்னா, தெரிஞ்ச உடனே எழு எழுந்துடணும். இப்போ இரவு நேரத்தில் அப்படி தெரியுது அப்படின்னா தெரிஞ்சிருச்சு காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்னு நாம் தூங்கக்கூடாது. அதுதான் நாம் செய்கிற முதல் தப்பு. கனவுல தெரிஞ்ச உடனே உடனே எழுந்து வீட்டில் எலுமிச்சங்கனி இருந்துச்சு அப்படின்னா ஒரு கனியோ இல்லைன்னா மூணு கனி தெரிஞ்சிச்சு இருந்துச்சு அப்படின்னா அந்த கனியை எடுத்து நம்ம நாமளே சுற்றி வெளியே காலில் மிதிக்கணும். இது ஒன்று. அப்படி எலுமிச்சங்கனி இல்லை அப்படின்னா முட்டை இருக்குது. முட்டை இருந்தாலும் அந்த முட்டையை எடுத்து நீங்கள் உங்களை நீங்களே சுற்றி ரொம்ப தூரமாக எரிஞ்சு விட்டு திரும்பி பார்க்காம வெளியே வரணும். இது ரெண்டு. சரி, முட்டையும் இல்லைங்க, எலுமிச்சங்கனியும் இல்லை, முட்டையும் இல்லை, இது மாதிரி ஒரு சில ஒரு சில கனவுகள் தெரியுது, என்னங்க பண்ணுறது அப்படின்னு கேட்டால் உப்பு எடுத்துக்கிறணும். உப்பு வீட்டில் உப்பு இருக்கும், அதுவும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. வீட்டில் உப்பு இருக்கும். கூட கொஞ்சம் மிளகா வத்தல் எடுக்கிறணும். மிளகா வத்தலை எடுத்து, இது தற்போதைக்கு தான், அப்போதைக்கு காலையில் வரைக்கும் காற்று நிற்கிறதுக்கு தான். அந்த உப்பையும் அந்த மிளகா வத்தலையும் நம்மளை கர கர கரகரன்னு சுற்றி வீட்டை சுற்றி வெளியே நெருப்பில் அதை போட்டு விட்டுறணும். ரெண்டுமே இருக்கும். அது மிளகா வத்தல் இல்லைன்னா வெறும் உப்பை கூட சுற்றி நல்லா கரகரன்னு உப்பை மூணு பக்கமும் வலப்பக்கம் இடப்பக்கம் மூணு பக்கம் சுற்றி வெளியே நெருப்பை பற்ற வச்சு நெருப்பில் போட்டு விட்டுறணும். நெருப்பை பற்ற வச்சுட்டு தான் இதை செய்யணும். உடனே செய்யணும், காலை தாமதப்படுத்தக்கூடாது. காலையில் எழுந்து ஒரு எலுமிச்சங்கனியை வாங்கி நல்லா சுற்றி மிதிக்கணும். சரிங்க. ரொம்ப வேகமாக வேறு மாதிரியாக ஒரு மாதிரி தெரியுதுன்னு வைங்களேன். ஒரு சில ரத்தம் சார்ந்து, அந்த முட்டையோட ரத்தம் சார்ந்து ஒரு சில உயிரினங்கள், ஒரு சில என்ன சொல்கிறது அப்படின்னா, ஒரு சில நேரம் பன்னிக்குட்டி கூட தெரியும். ஒரு சில நேரங்கள் அந்த ஒரு சில சேவல், அது போன்ற ஆடு, அது போன்ற ஒரு சில விஷயங்கள்லாம் கண்ணில் தெரியுது, தப்பாக தெரியுது அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நான் சொன்னது தான். இப்போ நான் சொன்ன இந்த எலுமிச்சங்கனி இல்லை அப்படின்னா அதே சமயம் இந்த முட்டை இது உடனுக்குடனே சரி பண்ணணும். இதை செஞ்ச உடனே மறுநாள் என்ன பண்ணணும், நீங்கள் உங்கள் குலதெய்வத்திட்ட போய், ஐயா எனக்கு இது மாதிரி கனவுல தப்பாக தெரியுது, ஏதோ ஒரு பிரச்சனைகள் என்னை சூழ்ந்து நடக்கிற மாதிரி இருக்குது, இதுலேருந்து நீ என்னைய காத்து நில்லு, இது இது போன்ற கனவுகள் எனக்கு வராமல் நீ என்னைய காத்து நில்லு அப்படின்னு குலதெய்வத்துக்கு காணிக்க ஒரு ஒன்றே ஒரு ரெண்டு காசு, ஒரு பதினோரு ரூபா இல்லைன்னா ஒரு ஒரு ரெண்டு ஒரு ரூபா வச்சு அந்த குலதெய்வத்துக்கு காணிக்க கட்டி நாம் வச்சு வேண்டுதல் வைக்கிறது. இதிலிருந்து இது போன்ற கனவுகள் வராமல் பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்து நம்மளை காத்து நிற்க. அப்படியே நமக்கு ஒரு பிரச்சனைகள் நடந்திருந்தாலும் இதுக்கு இந்த பரிகாரத்தை செய்யின்னு கனவுல காட்டி கொடுக்கும். இப்போ எப்படி நான் ஒரு எலுமிச்சம்பழம் சொன்னேன், எப்படி ஒரு முட்டையை சொன்னேன், அதே மாதிரி சாமி ஒரு பரிகாரம் ஒரு சாங்கியம் கனவுல காட்டி கொடுக்கும். உங்கள் குலசாமி காட்டி கொடுக்கும் உங்களுக்கு, சாமியாடிக்கோ குல மக்களுக்கோ. அதைப்படி நீங்கள் அதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது இது போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி பண்ணும். அதுக்கு முக்கியமானது என்னது, நீங்கள் உங்கள் குலசாமிகிட்ட வேண்டிக்கு வேண்டுதல் வச்சு காணிக்கையாக கட்டணும். ரெண்டு காசை வச்சு, ஐயா எனக்கு இப்படி ஏதோ பிரச்சனை இருக்குது, இதை நீ சரி பண்ணி கொடுன்னு காணிக்கையை கட்டி வேண்டுதலை வைக்கணும். வச்சா தான் அடுத்து அந்த இடத்துல பேசாத தெய்வம் இருந்தாலும் பேசும். சரிங்க, அதுக்குமே சரியாகலை, அப்படியும் செஞ்சேன் அப்படியும் சரியாகலை அப்படின்னு என்ன பண்ணு தெரியுங்களா? உங்கள் குலதெய்வத்தை பரிபூரணமாக நினச்சி ஒரு பெரிய பூசணி ஒரு பெரிய பூசணி எடுத்து அதில் ஒரு சூடத்தை வச்சு சுற்றி வீடு ஆள் எல்லாத்தையும் சுற்றி முச்சந்தில உடைக்கணும். அதுவும் சரியாகலைன்னா சூடமே இல்லாமல் வெறும் வெறும் வெள்ளை பூசணி, திஷ்டி பூசணி எடுத்து, வெறும் பூசணி பச்சை காவு மாதிரி அது வெறும் திஷ்டி வெள்ளை பூசணி எடுத்து வெளியே சுற்றி முச்சந்தில உடைக்கணும். உடைச்சிட்டு தண்ணியை தெளிச்சுட்டு முடிஞ்சால் குளிக்கணும். இல்லைன்னா தண்ணியை தலையில் காலு கையில் கழுவிட்டு மூஞ்சியை கழுவிட்டு வீட்டுக்குள்ளே வரணும். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள், தெய்வத்தை அளவுக்கு அதிகமாக விரும்புகிற மக்களுக்கு ஏதாவது ஒரு இடையூறு, தொந்தரவு, இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது ஒரு வடிவில் வந்துச்சு அப்படின்னா, இது போன்ற கனவுகள் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா, இதை நீங்கள் உங்கள் வீட்டிலேயே நீங்கள் செய்து நம்மை நாம் காப்பாற்றி கொள்ள நம்மளுடைய குலதெய்வம் நமக்கு கற்றுக் கொடுத்த தெய்வீக கனிகள் தான் அந்த எலுமிச்சங்கனி, அதே சமயம் அந்த வெள்ளை திஷ்டி பூசணி. முட்டைங்கிறது அது ஒரு காவுக்கு சமம், அதை செய்யக்கூடாது. ரொம்ப உக்கிரமாக தெரிஞ்சாதான் நாம் அந்த விஷயத்தை நம்மளை சுற்றி தூர வீசி எறியணும். தண்ணி கைகாலை கழுவி மூஞ்சியை கழுவி தலையில் தண்ணி தெளிக்காமல் உள்ளே வரக்கூடாது முட்டையை சுற்றினா. இதெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லக்கூடாது. ஆனால் இருந்தாலும் அன்பர்கள் எவ்வளவோ பேர் அதுக்கு தெரியாமல் எங்கெங்கேயோ ஓடாத ஓட்டம் இல்லாமல் எங்கெங்கேயோ ஓடி பாவம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்காக நான் அறிஞ்சதை என்னுடைய குலதெய்வ அருளால் எனக்கு கிடைத்த அந்த ஒரு சில நம்பிக்கையின் பேரில், உண்மையின் பேரில் அன்பர்களுக்கு இந்த ஒரு சில சாங்கியங்கள் நம்மை நாம் காப் காப்பாற்றி கொள்ள, இது போன்ற கனவுகள் தெரிந்தா, கெட்ட கனவுகள் தெரிந்தா நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள நமக்கு குலதெய்வம் கற்றுக் கொடுத்தது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.